வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இண்டி கூட்டணிக்கு தலைவரும் இல்லை, தொலைநோக்கு திட்டங்களும் இல்லை. கர்நாடக தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi குற்றச்சாட்டு. சீன பொருட்கள் விற்பனையால் உள்ளூர் கைவினைஞர்கள், சிறு வியாபாரிகளுக்கு பாதிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோகாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி பிரச்சாரம். இந்தியாவின் பணவீக்கம் கட்டுக்குள் தான் உள்ளது. அகமதாபாத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் 69.46% வாக்குப்பதிவு. இறுதிக்கட்ட நிலவரத்தை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்த போட்டி ஆசிய பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத், அன்சு மாலிக் தகுதி பெற்றனர். IPL cricket தொடர் தில்லி அணி வெற்றி பெற 267 ரன் இலக்கு நிர்ணயித்தது ஹைதராபாத் அணி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இண்டி கூட்டணி தலைவரும் இல்லாத, எதிர்காலத்திற்கான தொலைநோக்கு திட்டங்களும் இல்லாத கூட்டணியாக உள்ளது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் சிக்கபல்லப்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியால் விவசாயிகள் எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டனர் என்பதற்கு கர்நாடகம்தான் சரியான உதாரணம் என்றார். இம்மாநிலத்தில் பாஜக ஆட்சி செய்தபோது மத்திய மாநில அரசுகள் சார்பில் விவசாயிகளுக்கு 10,000 ரூபாய் வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் மாநில அரசு வழங்கிய 4,000 ரூபாய் நிறுத்தப்பட்டு விட்டதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் போது நாதபிரபு கெம்பேகவுடா கனவு கண்டபடி கர்நாடகாவில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் விரிவுபடுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக கர்நாடகாவில் தேசிய நெடுஞ்சாலைகளின் எண்ணிக்கை 25லிருந்து 49ஆக அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
தமக்கு எதிராக இந்தியாவில் உள்ள தலைவர்களும் வெளிநாட்டு தலைவர்களும் அணிதிரண்ட போதும் மக்களின் ஆதரவு காரணமாக அனைத்து சவால்களையும் தம்மால் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடிந்தது என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
इसका बहुत बड़ा उदाहरण कर्नाटका है। हमने छोटे किसानों के लिए पीएम किसान सम्मान निधि स्कीम बनाई। यहां जब बीजेपी सरकार थी तो किसानों को 10,000 रुपये मिलते थे, 6,000 रुपीज केंद्र सरकार देती थी और 4,000 रुपीज कर्नाटका की बीजेपी सरकार देती थी। लेकिन कांग्रेस सरकार आते ही उसने किसानों को 4,000 रुपया देना बंद कर दिया।
தமது ஆட்சியின் திட்டங்களால் SC, ST மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த குடும்பங்கள்தான் அதிக பலன் அடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். சிக்கபல்லப்பூரை தொடர்ந்து பெங்களூருவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர், பாஜக ஆட்சியில் மின்சார உற்பத்தி, மருந்து தயாரிப்பு மின்னணு சாதனங்கள், மின்சார வாகனங்கள் தயாரிப்பு மற்றும் செமி கண்டக்டர் தயாரிப்பு மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சியின் கொள்கைகள் காரணமாக இந்தியாவில் சீன பொருட்கள் விற்பனை அதிகரித்து உள்ளூர் கைவினைஞர்கள் மற்றும் சிறு வியாபாரிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோகாவில் இண்டி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், உள்நாட்டு கைவினைஞர்களும் சிறு வியாபாரிகளும் தான் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தை உண்மையிலேயே செயல்படுத்துபவர்கள் என்றார். ஆனால் பண மதிப்பிழப்பு மற்றும் GST வரி விதிப்பு இவர்களை நெருக்கடியில் தள்ளியிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டில் உள்ள 70 கோடி மக்களிடம் உள்ள அளவு பணம் 22 பேரிடம் மட்டும் இருப்பதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, வங்கிகளில் இருந்த சாமானிய மக்களின் பணத்தை எடுத்து பிரதமர் இவர்களிடம் கொடுத்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
सच्चाई है। और ये 20-25 बड़े अरबपति चाइना का माल हिंदुस्तान में बेचते हैं। narendramodi एक तरफ मेक इन इंडिया कहता है और दूसरी तरफ जो लोग मेक इन इंडिया कर सकते हैं, छोटे व्यापारी, छोटे बिजनेस वाले, कारीगर, उनके लिए वो नोटबंदी और जीएसटी कर देता है।
இந்த கூட்டத்தில் பேசிய சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், அனைத்து மக்களுக்கும் சம உரிமை மற்றும் மரியாதை அளிக்கக்கூடிய அரசியல் சாசனத்திற்குத்தான் உத்தரவாதம் தேவை என்றார். இந்த மக்களவைத் தேர்தல் நமது எதிர்காலத்திற்கு மட்டுமின்றி வருங்கால சந்ததியினருக்கு முக்கியம் என்றும் அகிலேஷ் யாதவ் குறிப்பிட்டார்.
குஜராத்தில் 23 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோதும் எவ்வித ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் ஆட்சி செய்தவர் narendramodi என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஹேம மாலினியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் 12 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அதேபோன்று கோடைக்காலம் வந்துவிட்டால் வெளிநாட்டில் தனித்தீவை வாடகைக்கு எடுத்து ஓய்வு எடுப்பவர் மத்தியில் பிரதமர் narendramodi தீபாவளி பண்டிகைக்கு கூட ஓய்வெடுக்காமல் உழைத்து வருவதாகவும் அமித் ஷா தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே நடைபெற்ற ஆட்சிகளின் போது குண்டர்கள் ராஜ்யம் கொடிக்கட்டி பறந்ததாக கூறிய அவர், ஆனால் தற்போதைய பாஜக ஆட்சியில் இது கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
मोदी जी ने 70-70 साल से जिसकी राह देख रहे थे, वो धारा 370 को 5 अगस्त 2019 को समाप्त कर दिया भाइयों, और कश्मीर को हमेशा के लिए भारत के साथ जोड़ दिया।
காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கேரள மாநிலம் திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிடும் அக்கட்சியின் வேட்பாளர் சசி தரூரை ஆதரித்து வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். திருவனந்தபுரம் நகரில் முக்கிய வீதிகளில் இந்த வாகன பிரச்சாரம் நடைபெற்றது. முன்னதாக சாலக்குடியில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா காந்தி, நாட்டில் தற்போது அரசியல் ஆதாயங்களுக்காக பன்முகத்தன்மை ஒழிக்கப்பட்டு ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே மொழி என்ற நிலை திணிக்கப்பட்டு இருப்பதாக கூறினார். குறிப்பிட்ட சில தனி நபர்களுக்கு ஆதரவாக அரசின் கொள்கைகள் வகுக்கப்படுவதால் பல்வேறு தரப்பினரும் வறுமை மற்றும் வேலைவாய்ப்பின்மையை நோக்கி தள்ளப்படுவதாக தெரிவித்தார்.
Employment rate was 2.2%. Today it is 6.6%. And that so many of you sent members of your family outside the country. They work hard, they send you money, they send you support. But at the end, this is their motherland. If they had a choice, they would rather have lived here with you, stayed with you and worked over here.
பிரதமர் narendramodiயின் 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் நாட்டின் பணவீக்கம் கட்டுக்குள் தான் இருந்ததாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரே ஒரு மாதத்தில் மட்டும்தான் பணவீக்கம் வரம்பை விட அதிகரித்ததாக கூறினார். உலகின் 5 பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றான இந்தியாவில் ஏறத்தாழ 22 மாதங்களுக்கு பணவீக்கம் தொடர்ந்து இரட்டை இலக்கத்திலேயே இருந்தது என்றார்.
டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சியடைந்தது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த நிதியமைச்சர், அமெரிக்க பொருளாதாரமும் டாலர் மதிப்பும் கடினமான நிலையில் இருந்ததால் இந்தியாவிலும் அதன் பாதிப்பு பிரதிபலித்ததாக தெரிவித்தார். அதேவேளையில் நாட்டின் பொருளாதார நிலைமை, அந்நிய செலாவணி கையிருப்பு போன்றவை வளர்ச்சி முகத்தில் இருந்ததாகவும் நிதியமைச்சர் குறிப்பிட்டார்.
US economy, US dollars, इनका जब पोजीशन हार्डन होता है, रुपी उनके खिलाफ एक्सचेंज में वोलेटाइल हो जाता है। मैं इसका कॉन्ट्रास्ट के लिए बात बोल रही हूं, rupee against the yen, rupee against the euro, आप एक बार कंपेयर करके देखो। रुपी क्योंकि हमारा economic situation, macro economic situation, foreign exchange reserve, inflation, economic strength in terms of growth, इन सब के कारण रुपी उनके अपने ताकत में बाकी करेंसी के खिलाफ स्टेबल रह रही है।
புதிதாக இயற்றப்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்கள் நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாக உள்ளன என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மாநாடு ஒன்றில் பேசிய அவர், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டதன் மூலம் நாட்டின் குற்றவியல் நீதி நடைமுறை முற்றிலும் மாற்றி அமைக்கப்படுவதற்கு உதாரணமாக திகழ்கிறது என்றார். இந்த சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டதன் மூலம் இந்தியாவின் குற்றவியல் நீதி நடைமுறைகள் புதிய யுகத்தை நோக்கி செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். குற்ற வழக்கு விசாரணையில் செயற்கை நுண்ணறிவு பேருதவியாக அமையும் என்றும் தலைமை நீதிபதி DY Chandrachud தெரிவித்தார். எனினும் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்கொண்டால்தான் இந்த புதிய சட்டங்கள் வெற்றி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
The one thing which was the striking aspect of our triad of criminal laws was their age, 1860, 1872, and even 1973. And I think the enactment of these laws by Parliament is a clear indicator that India is changing, India is on the move, and that India needs new legal instruments to deal with current challenges and the challenges which we envisage for the future of our society.
இந்த மாநாட்டில் உரையாற்றிய மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேஹ்வால், புதிய குற்றவியல் சட்டங்கள் இயற்றப்பட்டது 21ஆம் நூற்றாண்டின் வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை என்றார். மேலும் இந்த சட்டங்கள் ஆன்லைன் விசாரணை மற்றும் மின்னணு முறையிலான மனு தாக்கல் போன்ற சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கி இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஒடிசா படகு விபத்தில் உயிரிழந்தோருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஒடிசா மாநிலத்தின் மகாநதியில் நேற்று படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 7 பேர் உயிரிழந்தனர். சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த 54 பேர் ஒடிசாவின் பர்கர் மாவட்டத்தில் உள்ள கர்சைனி பகுதிக்கு சுற்றுலா சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஜார்சுகுடா மாவட்டத்தின் லக்கன்பூர் பகுதி அருகே சென்றபோது படகு திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து விரைந்து வந்த ஒடிசா மாநில அதிவிரைவு மீட்பு படையினர் இதுவரை 7 பேரின் உடல்களை மீட்டிருப்பதாக ஜார்சுகுடா மாவட்ட ஆட்சியர் அபோலி சுனில் நரவானே தெரிவித்துள்ளார். எஞ்சியவர்களை தேடும் பணியில் ஸ்கூபா நீச்சல் வீரர்களும் ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த விபத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டதை அறிந்து மிகவும் துயருற்றதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தமது இரங்கலை தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். படகு விபத்து குறித்து அறிந்து மிகவும் மனவேதனை அடைந்ததாக குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். கடற்படை வீரர்களுக்கான 3வது பயிற்சி கப்பல் கட்டும் பணியை பாதுகாப்புத்துறை செயலாளர் கிரிதர் அரமானே முறைப்படி தொடங்கி வைத்தார். சென்னையை அடுத்த காட்டுப்பள்ளியில் L&T கப்பல் கட்டும் தளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் L&T நிறுவனத்தில் பொறியியல் பிரிவு துணைத் தலைவர் அருண் ராம்சந்தானி மற்றும் கடற்படை உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இங்கு கட்டப்படும் கப்பல்கள் கடலோர பகுதியில் அடிப்படை பயிற்சியை முடித்த பிறகு கடற்படையில் புதிதாக பணியில் சேரும் அதிகாரிகளுக்கான பயிற்சிக்கு பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு கட்டப்படும் கப்பல்கள் 2026 செப்டம்பர் மாதம் முதல் கடற்படையிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
இதனிடையே சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகமான IITயில் 65வது நிறுவன தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அந்த நிறுவனத்தின் முன்னாள் மாணவரான பாதுகாப்புத்துறை செயலாளர் கிரிதர் அரமானே சிறந்த முன்னாள் மாணவருக்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். சென்னை IIT இயக்குநர் காமகோடி இந்த விருதை வழங்கினார். மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் 69.46% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் முதற்கட்டமாக தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் உட்பட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கிய 102 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் நேற்றைய தேர்தலில் 69.46% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இதன்படி மாநிலத்திலேயே அதிகபட்சமாக தருமபுரி தொகுதியில் 81.48% வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் 79.25% வாக்குகளும், பெரம்பலூரில் 77.37% வாக்குகளும் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சமாக மத்திய சென்னை தொகுதியில் 53.91% வாக்குகள் பதிவாகியுள்ளது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தென்காசி தொகுதியில் பணப்பட்டுவாடா இல்லாமல் நேர்மையான முறையில் தேர்தல் நடந்து முடிந்துள்ளதாக புதிய தமிழகம் கட்சித் தலைவரும் தென்காசி தொகுதி அஇஅதிமுக கூட்டணி வேட்பாளருமான கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். தென்காசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்தொகுதியில் எந்த கட்சியினரும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்பது மகிழ்ச்சிக்குரியது என்றார். குண்டூசி அளவு கூட பிரச்சினை ஏற்படாமல் சிறப்பாக தேர்தலை நடத்தி முடித்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். தொகுதியில் பரவலாக அனைத்து சமுதாயத்தினரும் தம்மை ஆதரித்ததாக குறிப்பிட்ட கிருஷ்ணசாமி, வெற்றி பெற்ற பின்பு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்றும் கிருஷ்ணசாமி கூறினார்.
மிகப்பெரிய இருந்தது. அமைதியாக நடந்ததுக்கு காரணமே அது சமுதாய நல்லிணக்கத்தை எல்லோரும் விரும்புகிறார்கள். இந்த தொகுதி வளர்ச்சியடைய வேண்டும் என்பது எல்லோருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் அதாவது இந்த தொகுதியினுடைய அனைத்து சமுதாய பெரியோர்களுக்கும் மக்களுக்கும், அதாவது அனைத்து மத மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வாக்கு எண்ணும் மையத்தை தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சதவிகிதம் குறைவாக பதிவாகியுள்ளது கவலை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் பாஜக ஆதரவு வாக்காளர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது என்றும், பூத் ஏஜென்ட்டை வெளியே அனுப்பிவிட்டு கள்ள ஓட்டு போட்டுள்ளதால் தென் சென்னைக்குட்பட்ட 13வது வாக்குச்சாவடியில் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சென்னை மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இதன்படி சென்னை கிளாம்பாக்கம், மாதவரம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ள தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருவது வழக்கம். இந்நிலையில் ஜப்பான் நாட்டின் டோக்கியோ மாகாணத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் போகர் சந்நிதியில் சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் செய்து பூஜைகளில் பங்கேற்றனர். நெற்றி நிறைய விபூதி குங்குமத்துடன் காட்சியளித்த வெளிநாட்டவர்களை பலரும் வியப்புடன் பார்த்துச் சென்றனர். இந்திய கடற்படை பூர்வி லெஹர் என்ற பெயரிலான ஒத்திகையை வங்காள விரிகுடாவில் நடத்தியது. கிழக்கு கடற்படை பிராந்திய தலைவர் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சியில் இந்திய பிராந்தியத்தில் கடல்சார் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் அமைந்தது. இதில் கப்பல், நீர்மூழ்கி கப்பல், விமானம் மற்றும் சிறப்பு படைகள் பங்கேற்றன. மேற்கு பிராந்திய ராணுவ படையின் சார்பில் பொறியியல் தொழில்நுட்ப பயிற்சி நடைபெற்றது. இதில் பதுங்கு குழிகளை அமைத்தல், பாலம் கட்டுதல் உள்ளிட்ட போர்க்காலங்களில் தயார் நிலை குறித்து இதில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் ராணுவத்தின் பொறியியல் பிரிவினர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உத்தரப்பிரதேசத்தில் மொரதாபாத் போஜ்பூர் சாலையில் சிலிண்டர் ஏற்றி சென்ற லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்தது. லாரியின் சக்கரத்தில் உராய்வின் காரணமாக ஏற்பட்ட தீ சிலிண்டரிலும் பற்றியது. இதன் காரணமாக சிலிண்டர்கள் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். தில்லியின் கல்யாண்புரியில் 4 மாடி கட்டிடம் திடீரென இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணித்துறையினர் கட்டிட இடிபாடுகளை அகற்றி வருகின்றனர். கட்டிடம் பழுது குறித்து அறிந்த உடனேயே அதில் இருந்தவர்கள் முன்கூட்டியே பத்திரமாக அப்புறப்படுத்தப்பட்டனர். இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
DD தமிழில் எட்டா வானத்தில நட்சத்திர பூ பறிப்போம், விட்டா ராக்கெட்டே செவ்வாயில கிஸ் அடிப்போம். நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30க்கு 4 கில்லாடிகள்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். தென் அமெரிக்க நாடான ஈக்வடாரில் எரிசக்தி தட்டுப்பாடு அதிகரித்ததை அடுத்து அந்நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அதிபர் டேனியல் நொபோவா இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் அதிபர் நொபோவா ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து நிலவி வரும் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக மின்வெட்டு அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அவசர நிலை 60 நாட்களுக்கு நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து நாடு முழுவதும் உள்ள எரிசக்தி உற்பத்தி மையங்களில் பாதுகாப்பிற்காக ராணுவத்தினரும் போலீசாரும் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். மின்சார விநியோகத்தை தடையின்றி மேற்கொள்ள ஏதுவாகவே அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்னினோ பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாக ஈக்வடாரில் உள்ள அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து நீர் மின்சார உற்பத்தி பாதிக்கப்பட்டதே அந்நாட்டின் தற்போதைய பிரச்சினைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. மஜ்லிஸ் எனப்படும் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் மொத்தம் உள்ள 93 தொகுதிகளில் 8 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 368 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த தேர்தலில் தமது அரசுக்கு ஆதரவாக பெரும்பான்மை பலம் கொண்ட நாடாளுமன்றம் அமைவது மிகவும் அவசியம் என தற்போதைய அதிபர் மொய்சு கூறியுள்ளார். அந்நாட்டு அரசியல் சாசனத்தின்படி நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படும் முடிவுகள் மற்றும் அரசின் நிதி மசோதாக்களுக்கு ஒப்புதல் பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும்பான்மை பலம் கொண்ட அரசு இருப்பது அவசியம் என்ற நிலையில் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற கடும் போட்டி நிலவுகிறது. குறிப்பாக தற்போதைய அதிபர் மொய்சு தலைமையிலான கட்சிக்கும் முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமின் தலைமையிலான மக்கள் தேசிய முன்னணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலையொட்டி மாலத்தீவில் மட்டுமின்றி இலங்கை தலைநகர் கொழும்பு, இந்தியாவின் திருவனந்தபுரம், மலேசியாவின் கோலாலம்பூர் நகரங்களிலும் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அனுப்பிய நிவாரணப் பொருட்கள் காசாவை அடைந்தன என்று அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களாக போர் நடைபெற்று வரும் நிலையில் காசாவில் நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக இஸ்ரேலின் உதவிப் பொருட்கள் அடங்கிய 276 வாகனங்கள் காசாவை அடைந்துள்ளன.
இதில் 9 வாகனங்களில் உள்ள மருத்துவ உபகரணங்கள் எமிரேட்டி மருத்துவமனைக்கும் 9 வாகனங்கள் ICRC மருத்துவமனைக்கும் அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் வடக்கு காசா பகுதியில் நிவாரணம் வழங்குவதற்காக 144 உபகரண பெட்டிகள் ஹெலிகாப்டர்களில் கொண்டு வரப்பட்டன என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் முக்கிய சாலையை மறித்து பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல் அவிவ் ஜெருசலத்தை இணைக்கும் முக்கிய சாலையில் பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பென்ஷீமின் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ஹமாஸ் அமைப்புடன் விரைவில் ஒப்பந்தம் மேற்கொண்டு பிணை கைதிகளை விடுவிக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையின் நடுவே குப்பை தொட்டிகளை எரித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிணை கைதிகளின் உறவினர்களின் போராட்டம் காரணமாக டெல் அவிவ் ஜெருசலத்தை இணைக்கும் நெடுஞ்சாலை எண் 1 கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஹமாஸின் பிடியில் 200க்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் இருந்த நிலையில் அவர்களில் 100 பேர் நவம்பரில் விடுவிக்கப்பட்டனர். மீதம் உள்ளோரையும் விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை விடுப்பது குறிப்பிடத்தக்கது. IPL cricket தொடரில் தில்லியில் தற்போது நடைபெற்று வரும் ஆட்டத்தில் தில்லி அணி வெற்றி பெற ஹைதராபாத் அணி 267 ரன் இலக்கு நிர்ணயித்துள்ளது. இரவு 7:30 மணிக்கு தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற தில்லி அணி பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து ஹைதராபாத் அணி முதலில் களம் இறங்கியது. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் அந்த அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 266 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஹைதராபாத் அணியின் டிராவிஸ் ஹெட் 89 ரன் எடுத்து அணிக்கு வலு சேர்த்தார். இதையடுத்து 267 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தில்லி அணி தற்போது விளையாடி வருகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்த போட்டிக்கு இந்தியாவின் முன்னணி வீராங்கனைகளான வினேஷ் போகத் மற்றும் அன்ஷு மாலிக் ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர். கஜகஸ்தான் நாட்டின் தாஷ்கண்ட் நகரில் நடைபெற்ற ஆசிய பிரிவு தகுதிச் சுற்று போட்டியின் 50 கிலோ எடை பிரிவில் வினேஷ் போகத் கஜகஸ்தானின் லாரா கனிக்ஷியை 10-0 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றார். இதேபோன்று 57 கிலோ எடை பிரிவில் அன்ஷு மாலிக் உஸ்பெகிஸ்தான் வீராங்கனை லைலோ கோனை 11-0 என்ற புள்ளி கணக்கில் வென்று ஒலிம்பிக் போட்டிக்கு முன்னேறினார். அடுத்த சுற்றில் வினேஷ் போகத் உஸ்பெகிஸ்தான் வீராங்கனையை, அன்ஷு மாலிக் சீன வீராங்கனையையும் எதிர்கொள்ள உள்ளனர்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் 5 டிகிரி வரை வெப்பநிலை உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரியாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.